மார்னிங் லைவ்ல பார்த்தீங்கன்னா தீபக் அண்ணா வந்துட்டு அன்ஷிதாக்கு தலைவலி போல இருக்கு, தலை பிடிச்சி விட்டுட்டு இருப்பாரு. எப்போவுமே அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பிரதர் சிஸ்டர் பாண்ட் எப்பயுமே நம்ம பார்த்துருக்கோம் லைவ்ல. அப்போ வந்து இப்போ தலை வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவங்க நிறைய அடிபடுறதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ தீபக் வந்து அவர் லைஃப்பில் நடந்த இன்சிடென்ட்ஸ் பற்றி ஷேர் பண்ணுறாரு. என்ன சொல்கிறாருன்னா, ஒரு சின்ன வயசில் இருக்கும்போது பக்கத்து வீட்டு டியூஷன் டீச்சர் அக்கா அவங்க கூட சைக்கிளில் போயிருக்காரு. இது வந்து தீபக்கோட சைக்கிள் தான் போல இருக்கு. பட் அவங்க ஓட்டிகிட்டு இருந்திருக்காங்க, இவர் பின்னாடி உட்காந்துருக்காரு. சின்ன பையன் இல்லை, சும்மா இல்லாமல் ட பின்ன கை அப்படி கீழே வச்சு அந்த டயரில் எப்படி கை வச்சு அப்படி தட்டி விட்டுட்டு இருந்திருக்காரு போல இருக்கு. டயரில் கை சிக்கிருச்சான். சிக்கி ஃபுல்லாக ஒரு ஒரு பின்னங்கை ஃபுல்லாக அப்படி செராச்சு தோலெல்லாம் போய் நல்லா அடிபட்டிருக்கு. முப்பத்தஞ்சு வருஷம் ஆயிருக்கு அது வந்து ஹீல் ஆகி அவரோட ஸ்கின் டோன் கொஞ்சம் நார்மல் ஆகிறதுக்கு. அவர் சொன்னார், அப்பா அப்படி ஒரு அடி, அவ்வளோ பெரிய அடி, அது சரியாகிறதுக்கு முப்பத்தஞ்சு வருஷம் எனக்கு ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் ஜெஃப்ரி சொல்லிட்டு இருக்காங்க, கண்ணு பக்கத்தில் அடிபட்டால் தான் ரொம்ப டேஞ்சர், பாக்ஸிங் பண்ணுறவங்களுக்குலாம் அந்த பக்கம் ரொம்ப மோசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெஃப்ரி சொல்லிட்டு இருக்காரு. உடனே இவர் வந்துட்டு தனக்கு பட்ட இன்னொரு அடி பற்றி சொல்கிறாரு. என்னென்னா இவங்கெல்லாம் ஹாக்கி பிளேயர்ஸ் போல இருக்குது தீபக்லாம். அப்போ வந்து ஹாக்கி விளையாண்டுட்டு இருக்கும்போது டேய் அட்ரா அட்ரான்னு சொல்லும்போது யாரோ ஒருத்தவங்க அடிக்கும்போது இவர் பார்க்காம கிட்ட போய் நின்றுட்டு எங்கேயோ பார்த்துட்டு நின்றுருக்காரு. ஃபேஸில் ஹாக்கி ஸ்டிக் வச்சு செம்மையாக ஒரு அடி வாங்கியிருக்காரு போல இருக்குது. பயங்கரமாக வலிச்சிருக்கு. ஒரு நிமிஷம் எனக்கு அப்படி தலை சுற்றுற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அன்ஷிதா கூட ஷேர் பண்ணிட்டு இருந்தாரு. இதே மாதிரி பிக் பாஸ் அப்படியே தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.